அமெரிக்க தேர்தலில் சதி, ரகசிய தகவல்களை திருடியதாக ஈரான் மீது பழி போடும் ட்ரம்ப். அமெரிக்க தேர்தலின் போது நாசவேலையில் ஈடுபட ஈரான் சதித்திட்டம் தீட்டுவதாகவும் அமெரிக்காவின் ரகசிய தகவல்களை ஈரான் திருடிவிட்டதாகவும் ட்ரம்ப் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அமெரிக்காவை ஆட்சி செய்யும் அதிபரை தேர்ந்தெடுக்கும் ஜனநாயக திருவிழா வருகிற நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் donald trump களம் இறங்கியுள்ளார். அவரை எதிர்த்து ஜனநாயக கட்சி சார்பில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் போட்டியிட தயாராக இருந்தார். ஆனால் வயது முதிர்வு உள்ளிட்ட காரணங்களுக்காக அவர் அதிபர் தேர்தலிலிருந்து விலகி இருந்தார். இதையடுத்து ஜனநாயக கட்சி வேட்பாளராக இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸ் போட்டியில் இறங்கியிருக்கிறார். தேர்தலுக்கு மூன்று மாதங்கள் உள்ள நிலையில் ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் ஒருவரை ஒருவர் பிரச்சார மேடைகளில் குற்றம் சாட்டி வருகின்றனர். அண்மையில் நடைபெற்ற கருத்து கணிப்பில் கூட ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் ட்ரம்ப் பின்னடைவை சந்திப்பார் அப்படின்னும் கூறப்படுகிறது. இதையடுத்து ட்ரம்ப் தன்னுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க தேர்தலில் குளறுபடி ஏற்படுத்த ஈரான் திட்டமிட்டுள்ளதாகவும் அமெரிக்க நாட்டின் ரகசியங்களை சைபர் முறையில் ஈரான் திருடிவிட்டதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், மைக்ரோசாப்ட் நிறுவனம் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் அமெரிக்க தேர்தலை குறிவைத்து ஈரான் சதி வேலையில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக கூறியிருந்தார். மேலும் அமெரிக்க இணையதளங்களை ஹேக் செய்து ரகசிய தகவல்கள் பலவற்றை ஈரான் திருடியதாகவும் குற்றம் சுமத்தியிருக்கிறார். இதற்கு ஈரான் மறுப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஈரான் ராணுவ அதிகாரி காசிம் சுலைமான் எனது ஆட்சியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதையடுத்து ஈரான் நாடு தற்போது அமெரிக்க அதிபர் தேர்தலில் என்னை தோற்கடிக்க பல்வேறு சதி திட்டங்களை செய்து வருவதாக கூறியிருக்கிறார். அண்மையில் என் மீது நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலும் ஈரானின் பங்கு இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்க தேர்தலில் பிரச்சாரம் தீவிரமடைந்து வரக்கூடிய இந்த நிலையில ஈரான் மீதான குற்றச்சாட்டு பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கு. ஏற்கனவே ஒருபுறம் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் பதற்றம் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளிலேயே ஒரு பெரும் பரபரப்பு உருவாகியிருக்கு. இந்த நிலையில ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலிலும் ஈரானுடைய தலையீடு இருப்பதாக அமெரிக்க அதிபர் வேட்பாளரான ட்ரம்ப் கூறியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு.